ஜெஃப்ரிக்கு இன்னைக்கு வந்து ரெட் கார்டு கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி, ரெட் கார்டா இல்லை ஏதாச்சும் ஒரு வார்னிங் கார்டு கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் எழுந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சௌந்தர்யாவை நைட் டைமில் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி அவராக இருக்கட்டும் விஷாலாக இருக்கட்டும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பாய்ஸ் டீமில் எல்லாருமே அதை வந்து தட்டி கேட்காம அவங்க பாட்டு இருந்தாங்க. முத்து அந்த இடத்துல இருந்தார், அவரை கிண்டல் பண்ணும்போது அவர் இருக்கார். ஆனால் வந்து சௌந்தர்யாவை வந்து கிண்டல் பண்ணி இந்த மாதிரி அதை வாய்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல் பாட்டு பாடி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க இல்லை. அப்படி இருக்கும்போது அதை திரும்பி கன்வேவும் பண்ணலை. அந்த பொண்ணு அதுக்காக தான் வந்து என் வாய்ஸ் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் என்னைய பாடி ஷேமிங் மா மார்க்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அதை வந்து சேது அண்ணா வந்து கண்டிப்பாக கேட்பார். ஏன்னா வந்து அவர் ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா டேஞ்சர் ஜோனில் தான் இருக்கார், வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டுருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ரெட் கார்டு கொடுக்கா கொடுக்குற அளவெல்லாம் போக மாட்டேன். போன தடவை எதுவுமே பண்ணாத ஆளுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்தாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் ஏதாச்சும் வார்னிங் கண்டிப்பாக இருக்கும். போன வாரம் மாதிரி மனசுக்குள்ளே மன்னிப்பு கேட்குற மாதிரி இருக்கார். ஏன்னா அது விஜே விஷாலுக்கு. அப்படி இருக்கும்போது ஜெஃப்ரி இதை பண்ணனால ஜெஃப்ரிக்கு வந்து, ஏன்னா ஜெஃப்ரினே இவர் எங்கே எவன் விட்டு பையன் தான் அடிக்கலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ஜெஃப்ரி நிறையா வாட்டி அவர் வந்து அப்படி பண்ண சரியா ஜெஃப்ரின்னு சொல்லிட்டு டேரெக்டாகவே கேட்டிருக்காரு. அதனால் கண்டிப்பாக வார்ன் பண்ணி நீ தப்பு தானே இந்த மாதிரின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்படி ஒரு வேளை பண்ணார் அப்படின்னா த ராங்காக ப்ரொஜெக்ஷன் ஆகும். அடுத்த வாரம் இதை வச்சே நாமினேஷனில் அவர் அடிப்பாங்க. கண்டிப்பாக வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இப்போ சப்போஸ் அடுத்த வாரம் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் எல்லாமே நாமினேட் ஆனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா அந்த மாதிரி அவர் கிண்டல் பண்ணது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நேற்று நிறைய விஷயங்களை எதிர்பார்த்தோம். சேது நாட்டேருந்து எதுவுமே எதுவுமே கேட்காம கூட்டத்தோட இது பண்ணி விட்டு போயிட்டாரு. இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள், அதாவது ஜாக்லின் நேற்று ஒருத்தவங்க கேட்டாங்க, அதாவது மாரல் டீச்சராக அவங்க நடந்துக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த விஷயமா இருக்கட்டும். அது இல்லாமல் உள்ள அந்த ப்ராங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலவரங்கள்லாம் நடந்துச்சு. ஒரு ராணுவ பர்சனலாக எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறாங்க. அவர் அப்ரிசியேஷன் எதுவும் பண்ணுவாரா? காப்பாற்றப்படுபவர்களை வந்து எப்படி பண்ண போறாரு? ஏன்னா ஓட்டிங் கரெக்டாக மேலே இருக்கவங்களும் ஃபஸ்ட்டு காப்பாற்றணும், லாஸ்ட்டாக இருக்கவங்களும் லாஸ்ட்டு காப்பாற்றணும், அப்படி எட்ஜில் இருக்கணும். அவர் என்ன ஸ்ட்ராட்டஜியில் பண்ண போறாரு, என்னெல்லாம் கேட்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த விஷயங்கள்லாம் அவர் கேட்டால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறத வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.